வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். வேரிகோஸ் வெயின் எக்ஸசைஸ் கேட்டிருக்காங்க. காஃப் மசில்ஸை டைட்டன் பண்ணி லூசன் பண்ணுறது தான் மெயின் எக்ஸசைஸ். ஸோ அது வந்து டோஸில் நிற்கணும், அதாவது நுனி காலில் விரலில் நின்றுட்டு ஹீலை தூக்கிட்டு இறக்கணும், அந்த மாதிரி எக்ஸசைஸ். அப்புறம் காலை தூக்கி வச்சுருந்தா சில பேர் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இதை தவிர உங்கள் டாக்டர் தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ் இருக்குது, மாத்திரை இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. கடைசியாக சர்ஜரியும் இருக்குது. போன் தேஞ்சு போச்சு, நடந்தால் சத்தம் வருது, எக்ஸசைஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இப்போ வலி இருக்கவங்க எப்போவுமே இது கொஞ்சம் கவனிச்சிக்கணும். நீங்கள் லைட்டாக வலி இருக்குது எதுவுமே எப்போவுமே அப்படின்னா எக்ஸசைஸே பண்ணாமல் இருந்தால் மோசமாக தான் ஆகும். ஆனால் என்ன எக்ஸசைஸ் பண்ணுன்றதுக்கு, இப்போ முட்டி வலி இருக்குன்னா நின்றுட்டே பண்ணுற எக்ஸசைஸை விட சேர் யோகா, உட்காந்து மசில்ஸுக்கு பண்ணுற எக்ஸசைஸ், படுத்துட்டு தரையில் உட்காந்துட்டு அந்த மாதிரி பண்ணுற எக்ஸசைஸ் பெட்டர். நின்றுட்டு சில எக்ஸசைஸும் நல்லது. ஸோ உங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குள்ளேயோ கிட்டேயோ இல்லை உங்கள் யோகா டீச்சர்ட்டையோ அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டுக்கோங்க. ஸோ இன்னொன்று, வலியே சரி ஃபுல் வலியே இல்லாத அதாவது வலி ஃபுல்லாக சரியான பிறகு தான் எக்ஸசைஸ் பண்ணுவேன்றது நடக்காது. ஏன்னா வந்து கொஞ்சம் வலியோடு பண்ணாதான் அந்த எக்ஸசைஸும் ஜாஸ்தி, எக்ஸசைஸ்னால வலி குறையும். இன்னொன்று நோட் பண்ண என்னென்னா, நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் உங்களுக்கு வலி பயங்கரமாக ஜாஸ்தியாக தானே பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து ஒரு கிரடேஷன் தான், கொஞ்சோண்டு வலியோடு பண்ணணும். ஆனால் அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால வலிக்குதுன்னா பண்ணக்கூடாது. இதெல்லாம் லாங் டேர்ம். நான் முட்டி வலி ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு சொல்கிறேன். இப்போ திடீர்னு அடிப்பட்டு ஷோல்டர் வீங்கி இருக்குது அப்படின்னா அதுக்கு நான் சொன்னதெல்லாம் அப்ளிகபிள் கிடையாது, அது வேறு. ஓகேங்களா? என்னை எப்படி கன்சல்ட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. 9884010027, Ashwin clinic, Anna Nagar, Chennai. Back pain exercise கேட்டிருக்காங்க. பிரிட்ஜ் எக்ஸசைஸ்னு ஒன்று நான் சில பேருக்கு சொல்லி தந்திருக்கேன் முன்னாடி வேறு வீடியோவில். இடுப்பு தூக்குற மாதிரி இருக்கும், அதுதான் வந்து பெஸ்ட் எக்ஸசைஸ். சேது பந்தாசான் இதில் யோகாவில் சொல்லுவாங்க, இல்லாட்டி பிரிட்ஜ் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. 6 மந்த்ஸ் ஆச்சு டெலிவரி ஆகி, லாஸ்ட் எட்ஜ் போனில் பேக்கில் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா காக்சால்ஜியா மாதிரி இருக்குது. காக்சிக்ஸ்ன்றது அந்த கடைசி டெயில் போன். அதுக்கு வந்து டோனட் குஷன் போடணும், அதாவது ஓட்டை இருக்க ஒரு குஷனில் தான் எப்போவுமே உட்காரணும். அப்புறம் டாக்டர் பாருங்கள் எப்படி. 61 இயர்ஸ் ஆகுது, முட்டி வலி இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணலாமா? எஸ், எக்ஸசைஸ் பண்ணலாம். ஹெப்படைட்டிஸ் பி பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தது. என்னுடைய ஃப்ரெண்ட் டாக்டர் பாசமணி அழகாக ஆன்சர் பண்ணியிருக்காரு போன வீடியோ அது. Thank you sir. அப்புறம் சித்தா மெடிசன் எடுத்துக்கிறேன், எனக்கு சுகர் இருக்குது, B12 போடலாமான்னு. பொதுவாக போடலாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் இல்லை. உங்கள் சித்தா டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. பட் அதனால் B12 போடக்கூடாதுன்னு கிடையாது, போடலாம். வணக்கம்.